الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب الباب النووي رحمه الله في كتابه رياض الصالحين، باب تعظيم حرمات المسلمين. وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا صلى أحدكم للناس فليخفف فإن فيهم الضعيف والسقيم والكبير، وإذا صلى أحدكم لنفسه فليطول ما شاء ما شاء. متفق عليه. وفي رواية ذا الحاجة. புனிதத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இன்று பார்க்கக்கூடிய ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸ். நேற்று நாம சிறுவர்கள் மீது இரக்கம் கொள்வதும் மற்றும் முஸ்லிம்களை கண்ணியப்படுத்துவதும் என்ற விஷயங்களை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக வரக்கூடிய இந்த தலைப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மக்களிடம் ஒருவன் இரக்கம் காட்டவில்லையானால் அவனுக்கு அல்லாஹ்வும் இரக்கம் காட்ட மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அடுத்ததாக நான் ஓதிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களில் ஒருவர் மக்களுக்கு தொழ வைத்தால் அவர் தொழுகையை எளிதாக்கட்டும், ஏனெனில் அவர்களில் பலவினர், நோயாளி, முதியவர்களும் உள்ளனர். உங்களில் ஒருவர் தனித்து தொழுதால் தான் விரும்பியபடி தொழுகையை நீட்டிக் கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை நீங்கள் தொழுக வைக்க வேண்டும் என்றாலும், ஒரு இமாமாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது தொழுகையை நீங்கள் தொழுக வைக்க வேண்டும் என்றால் ஜமாத்தை நாம பார்க்க வேண்டும். ஜமாத்தில் நோயாளிகள் இருக்கின்றார்களா அல்லது அவசரமாக செல்லக்கூடிய இருக்கின்றார், இப்படி என்ற விஷயங்களை நாம பார்க்க வேண்டும். ஏன்னா இதுவும் ஒரு முஸ்லிம்களை கண்ணியப்படுத்தக்கூடிய விஷயத்தில் ஒன்றாக இருக்கின்றது. சரி, இப்போ நாம் தனியாக தொழுகும் பொழுது நாம் விரும்பியபடி நாம நீளமாக ரக்காயத்தை நாம தொழுது கொள்வது நமக்கு அனுமதிக்கப்பட்டது. மூன்றாவது விஷயம், இப்பொழுது அளவுகோல் நாம குறைத்து தொழுது கொள்ள வேண்டும், அல்லது ஹதீஸில் சொல்லப்பட்டது நாம மிகவும் சுருக்கமாக தொழுது கொள்ள வேண்டும் என்றால் என்ன அளவுகோல், என்ன மக்கள் விரும்பக்கூடிய அளவில் நாம நம்முடைய இந்த இமாம் அவர்கள் தொழுகையை தொழுக வைக்க வேண்டுமா, அல்லது இதற்கு என்று சில நிர்ணயிக்கக்கூடிய அளவு இருக்கின்றதா என்று பார்க்கும் பொழுது இரண்டு நிலைகள் இருக்கு. ஒன்று, பொதுவான நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு வரையறை நிர்ணயித்திருக்கின்றார்கள், ஒரு அளவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு நிர்ணயித்திருக்கின்றார்கள். அது என்ன?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுத தொழுகையை நாம் என்னவாக கருதுவோம்? அது சுருக்கமான தொழுகையாக நாம் கருதுவோம். அதுதான் நாம் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுமாவுடைய ஃபஜர் தொழுகையில் அலிஃப்லாம் தன்சீல் சூரத்து சஜ்தாவை முதல் ரக்காத்திலும், இரண்டாவது ரக்காத்தில் சூரத்து தஹருடைய சூராவையும் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ரிபுடைய தொழுகையில் சில நேரத்தில் சூரத்து துஹானையும் சூரத்து தூரையும் சூரத்துல் முர்சலாத்தையும் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள் தனித்தனி நேரங்களில். அப்போ இதுதான் அளவு, இதுதான் அளவாக இருக்கின்றது. இது சுருக்கி ஓதக்கூடியவர்களுக்கு ஒரு அளவாக இருக்கின்றது. இதைவிட ஒரு குறைவாக ஹசரத் ரெண்டு வசனங்கள் ஓதிடுங்க, 3 வசனங்கள் ஓதுங்க, மக்ரிபுடைய தொழுகையை ஃபஜர் மாதிரி தொழுகுங்க, இப்படி என்று சிலர் வந்து கேட்டால் என்ன அவர்களுக்கு பிரகாரம் நம்ம செய்வோமா என்றால் கிடையாது. ஏனென்றால் மார்க்கம் நமக்கு ஒரு அளவை நிர்ணயித்திருக்கின்றது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் பின்னால் நான் தொழுதேன், அவர்களை விட ஒரு அழகான ஒரு முறையில் தொழுத இமாமை பின்னாடி நான் தொழுதவும் கிடையாது, அவர்களை விட மிக குறைவான தொழுகையை யாரும் தொழுவதும் கிடையாது என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றனர். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவு தொழுதார்களோ ஒவ்வொரு லக்காத்துல அதுதான் குறைவானதாக இருக்கின்றது. நாம் இரண்டாவது நிலை என்று பார்க்கும் பொழுது, திடீரென்று ஒரு ஏதாவது ஒரு அவசரம் என்று தேவைப்படும் பொழுது என்ன செய்வார்கள்? இமாம் தன்னுடைய கிராத்தையும் அல்லது தன்னுடைய ஓதக்கூடிய வசனங்களை அவர்கள் குறைத்துக் கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பின்னால் என்ன செய்வார்கள்? சஹாபியாத்களும் தொழுவார்கள், பெண்களும் வந்து தொழுவார்கள். அந்த நேரத்தில் தன்னுடைய குழந்தைகளையும் அவர்கள் சுமந்து கொண்டு வருவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் பொழுது, கிராத்தை ஓதி கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஒரு குழந்தை சப்தம் கேட்டவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? தன்னுடைய கிராத்தை சுருக்கி கொண்டு உடனடியாக ருக்குவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று அதற்கு பிறகு தொழுகையை முடித்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை முழுமையாக முடித்துவிட்ட பிறகு கூறினார்கள், நான் என்னுடைய தொழுகையை நீண்டமாக தொழுக விரும்பினேன், வசனங்களை அதிகமாக ஓத விரும்பினேன். ஆனால் அந்த தாயுடைய நிலை என்ன ஆகும் என்று நான் கருதி, குழந்தை அழக்கூடிய அந்த தாயின் நிலை, தொழுகையில் இருக்கக்கூடிய நிலை எப்படி ஆகும் என்று அந்த கருதி நான் என்ன செய்தேன், நான் என்னுடைய கிரத்தை சுருக்கி கொண்டு தொழுகையை நான் இதை தொழுது விட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும் பொழுது எவ்வளவு சுருக்கமாக நாம செய்வோமோ அது செய்து கொள்ள வேண்டும். இதை தவிர ரெண்டு வசனமோ 3 வசனமோ 4 வசனமோ என்று ஓதுவது என்பது இது மக்கள் வந்து சொன்னார்கள் என்றால் அது அளவாக இருக்காது, அது அளவாக இருக்காது. அப்போ ஒரு இமாம் என்று இருக்கும் பொழுது அவர் எல்லாருடைய நிலையும் பார்ப்பார், நோயாளிகளை பார்ப்பார்கள், அதே போல மற்ற தேவை உள்ளவர்கள் அவசரமாக இருக்கக்கூடியவர்களையும் பார்த்து தான் என்ன செய்வார்கள், தன்னுடைய தொழுகையை அவர்கள் தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் சுன்னாவின் அடிப்படையில் நம்முடைய தொழுகையாக இருக்கட்டும், ஒருவருக்கு ஒருவர் கண்ணியம் செய்யக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.